ஓம் நம சிவாய. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் திருவாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். எல்லாம் அல்ல பரம்பொருள் ஈசன் எம்பெருமான் பாதம் தொட்டு இந்த மார்கழி நன்னாளில் இறைவனைத் தவிர எல்லாம் அவனால் உண்டாக்கப்பட்டது என்ற நினைவில் வாழும் இந்த எளிய ஆன்மாவை அனைத்து உயிர்களையும் இன்புற்றுக்கச் செய்வ நிலைபெருக்கச் செய்வாய் எம் இறைவா. எல்லா உயிர்களையும் படைத்த இறைவன் அனைத்தையும் சூட்சுமமாக படைத்து சென்று விட்டான். மனிதனை மனிதன் ஆராய்வது இறைவனால் மட்டுமே முடியும். ஆனால் மனிதனோ அதை உணராமல் இறைவனை உணர, இறைவனுக்கு உணர்த்த வாழ்ந்து மடிந்து கொண்டிருக்கிறான் புழு பூச்சிகளாய் என்பதை நினைக்கும் போது காலம் கலிகாலமாகிவிட்டது என்று நினைக்க தோன்றுகிறது. கலிகாலம் என்று ஒன்றும் இல்லை, நான்கு யுகங்கள் என்று ஒன்றும் இல்லை என்று தோன்றுகிறது. அறிந்தவனுக்கு அனைத்தும் நல்ல காலங்கள்தான், அறியாதவனுக்கு அனைத்தும் மாயைதான். இறைவன் உண்மையாக உயிரை படைத்தான். உயிருக்கு எதிர்ப்பதம் கர்மா. உயிருக்கு உண்மையாய் இருப்பது இறைவன் மட்டுமே. ஆனால் உண்மை என நம்பி வெளியில் தோன்றும் மாயையை மனிதனை உழவ வைத்துக் கொண்டிருக்கிறான் அந்த பரம்பொருள் ஈசன். ஈசன் இருக்கிறாரோ இல்லையோ அது அப்பாற்பட்ட விஷயம். ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்தையும் அவர்கள் வாழும் நிலையில் இப்படி வாழ வேண்டும் என்று நிர்ணயித்து அனுப்பிய இறைவனுக்கு இவன் தடமாறி வாழும் வாழ்க்கையை உயிருக்கு எதிர்ப்பதமான மாயையில் வாழும் மனிதனை பார்த்து இறைவனே வெட்கப்படும் காலம்தான் கலிகாலம்.
பஞ்சபூதத்தில் இறைவன் சிரசுக்கு கீழே படைத்திருக்கிறான். இந்த பஞ்சபூதத்தில் வாழும் இந்த எளிய ஆன்மாக்களாகிய இறை கொடுத்த உண்மை உயிராகிய ஐம்புலனை இறைவன் அருகில் அமைத்து கொடுத்து சிரசாகிய கழுத்திற்கு மேலே அனைத்தையும் கொடுத்தான். என்போல் நீங்களும் உயர்நிலையில் உயிரை போற்றி மாயையிலிருந்து விலகி ஐம்பூதங்களையும் அனுபவித்து ஐம்பூதத்தில் நல்லது கெட்டதை ஆராய்ந்து நான் கொடுத்த உயிரை உண்மையாய் நினைத்து இந்த மாயையிலிருந்து விலகி கர்மாவாகிய படைப்பின் உயிர் பொருளாகிய உயிரை உணரத்தான் இந்த ஐம்புலன்களையும் கழுத்திற்கு மேலே சிரசில் இறைவன் நிழலில் படைத்திருக்கிறான் என்பதை உணரும் போது, ஆஹா, இதல்லவா இறை படைப்பு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரண காரியத்தை உருவாக்கி எல்லாம் இயல்பில் நடப்பதை நான் தான் நடத்துகிறேன் என்று உணர்த்தி நம்மை படைத்த இறைவனுக்கு மனதார இல்லை, உயர்ந்த உண்மை உயிரை கொடுக்கும் வரை அந்த இறைவன் நம்மிடமிருந்து இந்த உண்மை உயிரை பறிக்கும் வரை இந்த பஞ்சபூத மாயையிலிருந்து விலக்கி வைக்க எல்லாம் வல்ல எம்பெருமான் அருள வேண்டுகிறேன். நம்மை உணர புறத்தில் நாம் பார்த்தால் நம்மை உணர முடியாது. புறம் என்பது இறைவனால் வகுக்கப்பட்ட அனைத்தையும், இறைவனால் நடத்தி வைக்கப்பட்டுகிற அனைத்தையும் இறைவனால் தான் நடத்தி வைக்கப்படும் என்ற உண்மையை உணரத்தான் ஐம்புலன்களையும் நமக்கு அளித்தான். அது இயற்கை அல்ல, செயற்கை அல்ல, படைப்பு. இந்த படைப்பின் உண்மைத்தன்மைக்காக இதை உணரத்தான் உயிர். இதை விடுத்து மும்மலமாகிய மாயையில் சுழன்று நீ என்ன படைப்பது, நான் படைத்து காட்டுகிறேன் என்று இறைவனிடம் நாம் போரிட்டால் இறைவன் எள்ளி நகையாடி கொண்டிருக்கிறான். இறைவன் என்பது யாரும் அறிந்திராத உண்மை என கூறுகிறார்கள். ஆனால் பிறப்பெடுத்தும் போது இறைவனை நினைப்பதில்லை. ஏனெனில் இறைவன் கொடுத்ததாக நினைக்கிறோம்.
அதுவே வளரும் தருவாயில் அவர்களுடைய வாழ்க்கை மாயையில் சிக்கிக்கொண்டால் இறைவனை பழிக்கிறோம். முடிவாக இறைவன் பாதத்தில் தன்னை சேர்த்து கொள்ள வேண்டி கடைசி தருவாயில் இறைவனை உணர்கிறோம். இதில் நாம் உணர்ந்ததை கூற நம்மிடம் உண்மை உயிர் இருப்பதில்லை. ஏனெனில் இறைவன் அணைத்து கொண்டான். இறைவன் அணைத்து கொண்ட பிற்பாடு அவனிடமிருந்து ஏக்கங்கள், பெருமூச்சுகள் எது மட்டும்தான் வெளிப்படும். அதை ஏற்றுக்கொள்ளும் தருவாயில் இருக்கும் ஆன்மாக்கள் அதை உணர முடியாது. பிறப்பை உறுதி செய்ய இறைவன், இறப்பை நிர்ணயம் செய்யும் இறைவன் அனைத்து உயிர்களையும் இந்த நிலையில் இருந்து தன்னை உயர்வாக்கி தான் போல் சமூகத்திலும் அன்பு, கருணை, பாசம், நேசம் என உண்மையாக இருக்கக்கூடிய, எளிதில் அளிக்கக்கூடிய, எளிதில் அனைவரும் பெறக்கூடிய இந்த செயல்களை மனிதனாகப்பட்டவன் செய்து ஆறு அறிவாகிய பிரம்மத்தில், அறிவு என்பது இங்கே கிடையாது, மனிதனுக்கு மூளையில் கிடையாது, அவர்கள் சொல்லும் விஞ்ஞான அறிவியலில் கிடையாது. உணர்ந்து அதில் இருக்கும் ஒரு துளி உண்மையாய், ஒரு துளி உண்மையில் இறைவன் இருப்பதாய் பிறருக்கு உணர்த்தும் போதுதான் அதன் தன்மை அற்புதமாக வெளிப்படும். நாம் பிறப்பெடுத்த பிறவிக்கு எல்லாம் வல்ல பரம்பொருள் ஈசன் அவன் பாதத்தில் சரணாகதி அடைந்து பிறவியில் உன்னை தவிர உண்மை வேறெதுவும் இல்லை என்று இந்த பிரபஞ்சத்தை உணர்த்தி, இந்த பிரபஞ்சத்தில் உண்மையை உணர்த்தி வாழும் கால வெகு சீக்கிரத்தில் எல்லா உயிர்களுக்கும் அளிப்பாய் என்று இந்த மார்கழி நன்னாளில் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் உன் செயல். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் திருவாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். எல்லாம் அல்ல பரம்பொருள் ஈசன் எம்பெருமான் பாதம் தொட்டு இந்த மார்கழி நன்னாளில் இறைவனை தவிர எல்லாம் அவனால் உண்டாக்கப்பட்டது என்று நினைவில் வாழும் இந்த எளிய ஆன்மாவை அனைத்து உயிர்களையும் இன்புற்றிருக்கச் செய்வ, நிலைபெருக்கச் செய்வாய் எம் இறைவா. எல்லா உயிர்களையும் படைத்த இறைவன் அனைத்தையும் சூட்சுமமாக படைத்து சென்று விட்டான். மனிதனை மனிதன் ஆராய்வது இறைவனால் மட்டுமே முடியும். ஆனால் மனிதனோ அதை உணராமல் இறைவனை உணர, இறைவனுக்கு உணர்த்த வாழ்ந்து மடிந்து கொண்டிருக்கிறான் புழு பூச்சிகளாய் என்பதை நினைக்கும் போது காலம் கலிகாலமாகிவிட்டது என்று நினைக்க தோன்றுகிறது. கலிகாலம் என்று ஒன்றும் இல்லை, நான்கு யுகங்கள் என்று ஒன்றும் இல்லை என்று தோன்றுகிறது. அறிந்தவனுக்கு அனைத்தும் நல்ல காலங்கள் தான், அறியாதவனுக்கு அனைத்தும் மாயைதான். இறைவன் உண்மையாக உயிரை படைத்தான். உயிருக்கு எதிர்ப்பதம் கர்மா. உயிருக்கு உண்மையாய் இருப்பது இறைவன் மட்டுமே. ஆனால் உண்மை என நம்பி வெளியில் தோன்றும் மாயையை மனிதனை உழவ வைத்துக் கொண்டிருக்கிறான் அந்த பரம்பொருள் ஈசன். ஈசன் இருக்கிறாரோ இல்லையோ அது அப்பாற்பட்ட விஷயம். ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்தையும் அவர்கள் வாழும் நிலையில் இப்படி வாழ வேண்டும் என்று நிர்ணயித்து அனுப்பிய இறைவனுக்கு இவன் தடமாறி வாழும் வாழ்க்கையை உயிருக்கு எதிர்ப்பதமான மாயையில் வாழும் மனிதனை பார்த்து இறைவனே வெட்கப்படும் காலம்தான் கலிகாலம். பஞ்சபூதத்தில் இறைவன் சிரசுக்கு கீழே படைத்திருக்கிறான். இந்த பஞ்சபூதத்தில் வாழும் இந்த எளிய ஆன்மாக்களாகிய இறை கொடுத்த உண்மை உயிராகிய ஐம்புலனை இறைவன் அருகில் அமைத்து கொடுத்து சிரசாகிய கழுத்திற்கு மேலே அனைத்தையும் கொடுத்தான்.
என்போல் நீங்களும் உயர்நிலையில் உயிரை போற்றி மாயையிலிருந்து விலகி ஐம்பூதங்களையும் அனுபவித்து ஐம்பூதத்தில் நல்லது கெட்டதை ஆராய்ந்து நான் கொடுத்த உயிரை உண்மையாய் நினைத்து இந்த மாயையிலிருந்து விலகி கர்மாவாகிய படைப்பின் உயிர் பொருளாகிய உயிரை உணரத்தான் இந்த ஐம்புலன்களையும் கழுத்திற்கு மேலே சிரசில் இறைவன் நிழலில் படைத்திருக்கிறான் என்பதை உணரும் போது, ஆஹா, இதல்லவா இறை படைப்பு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரண காரியத்தை உருவாக்கி எல்லாம் இயல்பில் நடப்பதை நான் தான் நடத்துகிறேன் என்று உணர்த்தி நம்மை படைத்த இறைவனுக்கு மனதார இல்லை, உயர்ந்த உண்மை உயிரை கொடுக்கும் வரை, அந்த இறைவன் நம்மிடமிருந்து இந்த உண்மை உயிரை பறிக்கும் வரை இந்த பஞ்சபூத மாயையிலிருந்து விலக்கி வைக்க எல்லாம் வல்ல எம்பெருமான் அருள வேண்டுகிறேன். நம்மை உணர புறத்தில் நாம் பார்த்தால் நம்மை உணர முடியாது. புறம் என்பது இறைவனால் வகுக்கப்பட்ட அனைத்தையும், இறைவனால் நடத்தி வைக்கப்பட்டுகிற அனைத்தையும் இறைவனால் தான் நடத்தி வைக்கப்படும் என்ற உண்மையை உணரத்தான் ஐம்புலன்களையும் நமக்கு அளித்தான். அது இயற்கை அல்ல, செயற்கை அல்ல, படைப்பு. இந்த படைப்பின் உண்மைத்தன்மைக்காக இது உணரத்தான் உயிர். இதை விடுத்து மும்மலமாகிய மாயையில் சுழன்று நீ என்ன படைப்பது, நான் படைத்து காட்டுகிறேன் என்று இறைவனிடம் நாம் போரிட்டால் இறைவன் எள்ளி நகையாடி கொண்டிருக்கிறான். இறைவன் என்பது யாரும் அறிந்திராத உண்மை என கூறுகிறார்கள். ஆனால் பிறப்பெடுத்தும் போது இறைவனை நினைப்பதில்லை. ஏனெனில் இறைவன் கொடுத்ததாக நினைக்கிறோம். அதுவே வளரும் தருவாயில் அவர்களுடைய வாழ்க்கை மாயையில் சிக்கிக்கொண்டால் இறைவனை பழிக்கிறோம். முடிவாக இறைவன் பாதத்தில் தன்னை சேர்த்து கொள்ள வேண்டி கடைசி தருவாயில் இறைவனை உணர்கிறோம். இதில் நாம் உணர்ந்ததை கூற நம்மிடம் உண்மை உயிர் இருப்பதில்லை. ஏனெனில் இறைவன் நினைத்து கொண்டான்.
இறைவன் அணைத்து கொண்ட பிற்பாடு அவனிடமிருந்து ஏக்கங்கள், பெருமூச்சுகள் எது மட்டும்தான் வெளிப்படும். அதை ஏற்றுக்கொள்ளும் தருவாயில் இருக்கும் ஆன்மாக்கள் அதை உணர முடியாது. பிறப்பை உறுதி செய்ய இறைவன், இறப்பை நிர்ணயம் செய்யும் இறைவன் அனைத்து உயிர்களையும் இந்த நிலையில் இருந்து தன்னை உயர்வாக்கி தான் போல் சமூகத்திலும் அன்பு, கருணை, பாசம், நேசம் என உண்மையாக இருக்கக்கூடிய, எளிதில் அளிக்கக்கூடிய, எளிதில் அனைவரும் பெறக்கூடிய இந்த செயல்களை மனிதனாகப்பட்டவன் செய்து ஆறு அறிவாகிய பிரம்மத்தில், அறிவு என்பது இங்கே கிடையாது, மனிதனுக்கு மூளையில் கிடையாது, அவர்கள் சொல்லும் விஞ்ஞான அறிவியலில் கிடையாது. உணர்ந்து அதில் இருக்கும் ஒரு துளி உண்மையாய், ஒரு துளி உண்மையில் இறைவன் இருப்பதாய் பிறருக்கு உணர்த்தும் போதுதான் அதன் தன்மை அற்புதமாக வெளிப்படும். நாம் பிறப்பெடுத்த பிறவிக்கு எல்லாம் வல்ல பரம்பொருள் ஈசன் அவன் பாதத்தில் சரணாகதி அடைந்து இப்பிறவியில் உன்னை தவிர உண்மை வேறெதுவும் இல்லை என்று இந்த பிரபஞ்சத்தை உணர்த்தி, இந்த பிரபஞ்சத்தில் உண்மையை உணர்த்தி வாழும் கால வெகு சீக்கிரத்தில் எல்லா உயிர்களுக்கும் அளிப்பாய் என்று இந்த மார்கழி நன்னாளில் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் உன் செயல். ஓம் நம சிவாய.